Hello friends, welcome back to our channel மாணவன் கல்வி மலர். இப்போ இந்த விட நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு தொடர் கனமழை எதிரொலி பள்ளி கல்லூரி நாளை விடுமுறை. ஸோ எந்தெந்த மாவட்டத்தில் நாளை தொடர் கனமழை காரணமாக விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணி ஆல் வச்சுக்கோங்க. ரெயின் ஹாலிடேட்டான அப்டேட்லாம் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். சற்று முன்பு வெளியான தகவல், கனமழை எதிரொலி திருநெல்வேலி மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை திருநெல்வேலி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் மாவட்ட நிர்வாகம் ஊடகத்தரங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு டிசம்பர் 12 இன்று அரை நாள் விடுமுறை விடப்பட்டது. நாளையும் வந்து பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்னு சொல்லி தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஒரு அப்டேட்டை வந்து இப்போ கொடுத்துட்டாங்க. பள்ளிகளுக்கு நாளையும் விடுமுறை. கனமழை எச்சரிக்கை காரணமாக தென்காசி மாவட்டத்தில் நாளை 13/12/2024 பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று தென்காசி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பை கொடுத்துட்டாங்க. இப்போ வரைக்கும் 2 மாவட்டங்களுக்கு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ தொடர் கனமழை காரணமாக நாளை 2 மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கு விடுமுறை. அதி கனமழை ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் மாணவர்களுடைய பாதுகாப்பு நலன் கருதி நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் நாளை பள்ளி மாணவர்களுக்கு ரெயின் ஹாலிடேங்கிற அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. வீடியோ இம்பார்ட்டன்ட் தான் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ரெயின் ஹாலிடே அப்டேட் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகிட்டே இருக்கும். Thank you.